Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாவது மாதமான சோபகிரத ஆண்டுடைய தை மாதத்துடைய இருபதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேய்பிறை அஷ்டமியானது தை மாதத்தில் வந்திருக்கு. இந்த தை மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு இந்த அஷ்டமி நாளில் நாம் செய்ய வேண்டிய பரிகார முறைகளை தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த தேய்பிறை அஷ்டமியுடைய சிறப்பு என்னங்கிறத பார்த்துடலாம். அதுவும் தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த அஷ்டமியுடைய சிறப்பு என்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செய்ய வேண்டிய பரிகாரங்களை வந்து பார்க்கலாம். பொதுவாக தை மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே சிறப்பு. அதில் தேய்பிறை அஷ்டமி என்பது ரொம்ப சிறப்பு. ஸோ பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை நண்பகல் வரையும் தை மாத தேய்பிறை அஷ்டமியானது திதி இருக்கிறது. ஸோ இந்த திதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. சந்திரன் வளர்பிறை மற்றும் தேய்பிறை, அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகிய இரண்டு முக்கிய நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய திதிகள் வளர்பிறை திதியாகவும் தேய்பிறை திதியாகவும் கணக்கிடப்படும். இதில் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய எட்டாவது நாள் அஷ்டமி என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகான தேய்பிறை நாட்களை எட்டாவது நாள் தேய்பிறை அஷ்டமி என்று சொல்லப்படுது. அது நாளை நாள் தேய்பிறை அஷ்டமி காலபைரவர வழிபாடு நாம் செய்யறது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வழிபாடு தெரிஞ்சு நிறைய பேர் இந்த வழிபாடு அதிகரித்து வருகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாத பௌர்ணமி ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முடிந்தது. தை மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி எந்த தேதியில் வருகிறது, அஷ்டமி திதிக்கான நேரம் மற்றும் அஷ்டம திதியில் என்ன செய்யலாம் என்பதெல்லாம் தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்த்துட்ருக்கோம். ஸோ எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், தெரிஞ்சுக்குங்க. ஸோ தை மாதத்தில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு அஷ்டமியை வந்து நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது தை மாத தேய்பிறை அஷ்டம திதியை வந்து சொல்லிடுறேன். ஸோ தை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டம திதியில் என்ன செய்ய வேண்டும் என்றால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டும். நற்கரியங்கள் எதுவும் அஷ்டமி நவமி திதியில் செய்யக்கூடாது. எனவே சமீப காலமாக நிறைய பேர் இந்த மாதிரி நாம் யோசிச்சுட்டு இருக்கிறோம். உண்மையாலுமே இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று காலபைரவர் வழிபாடு செய்யப்பட்டு வருவது ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். காலபைரவர் தேய்பிறை அஷ்டமி என்று தான் அவதரித்தார். அந்த ஒரு காரணத்தினால தான் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில காலபைரவர் வழிபாடு செய்யப்படுவது ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது.
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இந்த அஷ்டமியானது சனிக்கிழமை மதியம் ஒன்றரை மணி வரையும் இருக்குது. இந்த நேரம் வரைக்கும் காலபைரவரை வணங்கி காலபைரவர் சன்னதி நாளில் சாரி சன்னிதினத்தில் விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்தாலே சகலவிதமான நன்மைகளை வந்து பெற முடியும். அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ இவ்வளோ நேரம் தை மாத அஷ்டமியுடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ இந்த அஷ்டமி நாளில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நாளைய நாள் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல மடங்கு கிடைக்கும். அதே போல் உடனடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியானது உண்டாகும். ஸோ கண்டிப்பாக இந்த நாளில் பரிகாரம் வந்து செய்ய மறக்காதீங்க. அதாவது நம்ம செலவை குறைக்க தான் இந்த அஷ்டமியில் நாலு நாள் இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். பொதுவாக பணத்தை சம்பாதிப்பது தான் பெரிய கஷ்டம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சம்பாதித்த விட கைக்கு வந்த பணத்தை எப்படி சேமிக்க வேண்டும் என்பதில் தான் சூட்சமமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடங்கி இருக்கு. வரக்கூடிய வருமானம் எல்லாம் தண்ணீர் போல செலவாகி கொண்டு இருந்தால் எப்படி சேமிக்க முடியும், எப்படி பணக்காரர் ஆக முடியும்? ஆகவே முதல்ல நாம் செய்ய வேண்டியது வீண் விரய செலவை குறைக்கிறது தான். அதற்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் இருக்கிறதோ அதை எல்லாமே வந்து நாம் ஃபாலோ பண்ணிடணும். அனாவசியமாக வருமானத்திற்கு அதிகமாக கடன் வாங்கி ஆடம்பர பொருட்களை எப்பயுமே வாங்கக்கூடாது. அவசியமான பொருட்களுக்கு வந்து நாம் காசு செலவு பண்ணலாம். பொருட்களுக்கு தேவைக்கேற்ப வாங்கி நாம் பலன் பெறலாம். இதோடு சேர்த்து நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி என்று சனிக்கிழமை பைரவரை நினைத்து இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இந்த தாந்திரிக பரிகாரமாக இருந்தாலும் பைரவரை நினைத்து நாளை நாள் செய்யறதுனால இந்த ஆன்மீக சார்ந்த பரிகாரம் உங்களுக்கு உடனடியாக பலிக்கும். ஆகவே நம்பிக்கையோடு யாரும் பயப்படாமல் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். பைரவருடைய சன்னிதானத்தில் விளக்கேற்றி பைரவரை வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நாளை அஷ்டமியில் இந்த பரிகாரம் செய்கிறது இன்னொரு வகையான சிறப்பு பலனை கொடுக்கும். இந்த செலவு பிரச்சனை வந்து உங்களுக்கு தீர்க்கும். அதனால் செலவை குறைக்க இந்த பரிகாரம் நாளை நாள் செய்திடுங்க. தண்ணீர் போல பணம் செலவாகுது என்ற பேச்சு நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே நாம் கேட்டிருப்போம். ஆகவே தண்ணீர் போல செலவாகக்கூடிய பணத்தை தண்ணீர் வைத்தே தடுத்து நிறுத்த போகிறோம். இதற்கு பின்னாடி ஒரு ஜோதிட சூட்சமம் மறைந்திருக்கு. அதெல்லாம் விரிவாக நாம் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளலாம். பரிகாரத்தை மட்டும் பாருங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு உருளி வந்து சுத்தமானது தேவைப்படும். ஸோ சுத்தமான ஒரு உருளியை வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா கழுவி சுத்தமாக இருக்கக்கூடிய உருளி வந்து தேவைப்படும். உருளியை எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துக்கிட்ட அந்த உருளியில் வந்து சுத்தமான நல்ல தண்ணீர் வந்து ஊற்றுங்க. நல்ல தண்ணீர் ஊற்றுனதுக்கு பின்னாடி அதில் இரண்டு துளசி இலைகளை வந்து முதல்ல போடுங்க.
அதாவது தண்ணீரில் துளசி இலையை ரெண்டே ரெண்டு மட்டும் போட்டுருணும். காரணம் என்னன்னா, தண்ணீரில் ஏதாவது தோஷம் இருந்தால் அது விலகிவிடும், அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். அதே போல் கட்டாத செவ்வரளி பூக்கள் இருந்ததுன்னா அந்த செவ்வரளி பூக்களை அந்த தண்ணீரில் மிதக்க விடணும். இப்படி அந்த தண்ணீரில் செவ்வரளி பூக்களை போடும்போது ஓம் பைரவா போற்றி என இந்த நாமத்தை சொல்லி நாம் போடணும். ஸோ போட்டதுக்கு பின்னாடி இதை அப்படியே பூஜை அறைக்குடைய பக்கத்தில் வந்து வைக்கணும். ஸோ பூஜை அறையில் விளக்கு ஒன்று ஏற்றி பைரவரை திரும்ப மனதார வேண்டிக் கொண்டு நம்ம செலவு குறையணும், வருமானம் பெருகணும், சேமிப்பு இரட்டிப்பாகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வேண்டிக் கொள்ளணும். ஸோ கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்று வேண்டுதலை வந்து வைக்கணும். தண்ணீர் போல செலவாகக்கூடிய பணத்தை இந்த செவ்வரளி பூ அப்படியே தடுத்து நிறுத்திவிடும். உங்களால் முடிந்தால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தண்ணீரில் ஒரு சொட்டு புனுகு கரைத்து விடுங்க. செவ்வரளி பூவும் புனுகும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பைரவருக்கு ரொம்ப உகந்தது. புனுகு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ புனுகை வாங்கி அதையும் வந்து பயன்படுத்துங்க. இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை மதியம் வந்து ரெண்டு மணி வரை வந்து செய்து கொள்ளலாம். ரெண்டு மணிக்கு மேலே செய்யக்கூடாது. ரெண்டு மணி வரையில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். ஸோ அப்படி செய்தாதான் உங்களுக்கு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதே போல் உங்ககிட்ட உருளி இல்லை என்றால் அகலமான ஒரு சில்வர் கிண்ணம் இருந்தாலும் அந்த கிண்ணத்தில் தண்ணீரை ஊற்றி செவ்வரளி பூ போட்டு பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி பைரவரை அந்த மந்திரம் சொல்லி வணங்கி கொள்ளுங்க. வேண்டுதல் வைங்க, நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் வந்து கூடிய விரைவில் வந்து பலிக்கும். அதே போல் தண்ணீரில் போட புனுகு இல்லை துளசி இல்லை என்றாலும் பரவாயில்லை. இப்போ நான் வீடியோ நான் பார்த்துட்ருக்கேன், என்கிட்ட எதுவும் இல்லை அப்படிங்கிறவங்க சாதாரணமாக செவ்வரளி பூ மட்டும் இருந்ததுன்னா அந்த பூவை மட்டும் தண்ணீரில் போட்டு இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த புதுமையான எளிமையான பரிகாரம் எல்லாருக்கும் வளமான வாழ்வை கொடுக்கும். அந்த நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி நாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த உருளியில் இருக்கக்கூடிய பூவையும் அந்த தண்ணீரையும் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைய நாள் சனிக்கிழமை இதை செய்துட்டிங்களா, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல கொட்டிடணும். இல்லை செடி கொடிகளில் கொட்டிடுங்க. பூவையும் செடி கொடிகளில் போட்டுருங்க. அவ்வளவுதாங்க. இந்த சிம்பிளான இதை வந்து இப்படி நீங்கள் வந்து இது பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது இதன் மூலிமா எப்பட்றா செலவு வந்து தண்ணியாட்ட குறையாது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணத்தை வீட்டில் வைத்து பாருங்கள். அதுக்கப்புறம் செலவாகுதா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே யோசிப்பீங்க. ஆனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யணும், அப்போ தான் வந்து பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு பரிகாரம் வந்து செய்யுங்க. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நாளை நாள் பைரவருடைய சன்னிதானத்துக்கு வேற நாங்கள் போகணும்னு நினைக்கிறோம். போயிட்டு வந்து இந்த பரிகாரம் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு கண்டிப்பாக டவுட் இருக்கும், நம்ம அஷ்டமினா கோவிலுக்கு போய் பைரவரை விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்தால் நல்லா இருக்கும்ல, அப்போ நாங்கள் அங்கே செய்துட்டு இதை வந்து செய்யலாமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். அதனால் அந்த டவுட் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் பைரவர் வழிபாடு செய்துட்டு இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க.
அதே போல் கோவிலுக்கே போகாமல் வீட்டிலேயே இந்த வழிபாடு மட்டும் செய்தாலும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் இந்த நாளில் இதை செய்தாவே வந்து போதுமானது. இதை செய்து நீங்கள் மற்ற வேலையை வந்து உங்களது தொடர்ந்து பார்க்கலாம். இதுக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. சாதாரணமாக நீங்கள் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இதை செய்தாலே வந்து போதும். பூஜை அறையில் பைரவர் ஃபோட்டோ இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. பைரவரை நினைத்து செய்தாலே போதும், பைரவர் அந்த இடத்துல வந்துடுவார். ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இதை மறக்காமல் நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ செலவுகள் எல்லாம் தண்ணீர் போல் கரையாமல் இருக்கிறதுக்கு தண்ணீர் வைத்தே ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது உங்கள நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாள் அஷ்டமியுடைய சிறப்பையும் அஷ்டமியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தெரிஞ்சு இது வந்து அவங்களும் நாளை நாள் ட்ரை பண்ணட்டும். ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறு ஒரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.